வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ எங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் முடிவெடுக்க வேண்டியதெல்லாம் யார்கிட்டயுமே நாங்கள் பகிர்ந்துக்காமல் இருக்கணும். ஆனால் நாங்கள் யார்கிட்டயாவது சொல்லி அந்த விஷயம் நடக்காமல் போயிடுது. யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்ற ஒரு யோசனை எங்களுக்கு இருந்தாலும் யார்கிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்முடைய சாவித்ரி நூலிலிருந்து பகவான் சொன்னதிலிருந்து நாம் எடுத்து அதை விரிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா ஏன் சொல்லக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுண்டு யார்கிட்ட சொல்லணுங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சுக்கலாம். சத்தியவான் ஒரு வருஷத்தில் அவரோட உயிர் பிரிஞ்சிடும் அப்படிங்கிற ரகசியம் சாவித்ரி அப்பா அசோபதிக்கும் தெரியாது, அவங்க அம்மா மாளவிகாவுக்கும் தெரியாது, ஏன் நம்ம சாவித்ரிக்கே தெரியாது. இப்போது சத்தியவான் உயிர் பிரியுங்கிற ரகசியத்தை நாரதர் வந்து இவங்க 3 பேர்கிட்ட சொல்லிடுறார். ரகசியம் வெளியே வந்துருச்சா? அவர் சொல்லிட்டு போயிட்டார். இப்போ சாவித்ரியோட அப்பா அசோபதி என்ன பண்ணுறார், சாவித்ரி கிட்ட கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணலாமே மகளே அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி நாசுக்காக சொல்கிறார். ஆனால் கம்பல் பண்ணலை, வற்புறுத்தலை, நீ வேற பையனை பாருன்னு வற்புறுத்தலை, அவர் மறுபரிசீலனை பண்ணலாமே அப்படிங்கிற துணியில் சொல்கிறார். அவங்க அம்மா மாளவிகா டென்ஷன் ஆயிட்டாங்க, பதட்டம் ஆயிட்டாங்க, பயம் வந்துருச்சு. ஒத்த பொண்ணு இப்போ வேற ஒரு மாப்பிள்ளைய நீ தேர்வு செய்யன்னு அவங்க சொல்கிறதுல நியாயம் தானே, பெத்த தாய் சொல்லத்தானே செய்வாங்க. சொன்னாங்க, வேண்டாம்மா வேற ஒரு மாப்பிள்ளை பாருமா, அது அவங்க செய்த நியாயம். இப்போ இங்கே சாவித்ரி எடுக்கிற முடிவு பர்ஃபெக்ட் டிஸ்கிரிமினேஷன் வித் ஒன்னஸ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சிறந்த ஒரு பொருத்தமான மணாளனாக சத்தியவானை தேர்வு செய்கிறார். நாரதர் சொன்னதை மனதில் வைத்து கொண்டால் அவர் சொன்ன ரகசியம் ஓராண்டில் மரணித்து விடுவான் உன் கணவன் என்று சொன்ன அந்த ரகசியத்தை மனதில் வைத்து கொண்டு விட்டாள். திருமணமும் செய்து கொண்டாள். இப்ப நல்லா யோசித்து பாருங்க, அவ வாக்குப்பட்ட இடத்துல கணவன் இறந்துருவாங்கிற ரகசியத்தை யாரிடமும் சொல்லலை. குறிப்பா தீமுத் சேனன்கிற அவங்க மாமனார்ட்ட சொல்லலை, சைப்பியாங்கிற அவங்க மாமியார்கிட்ட சொல்லலை, அக்கம் பக்கத்துல யார்ட்டையுமே சொல்லலை. தனக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சிருக்கு, தாம் புருஷன் உயிரே போயிடும் ஒரு வருஷத்துலங்கிற ரகசியம், அதையே சொல்லலை. சாவித்திரி சொல்லலேங்கிறத நாம முதல்ல நல்லா கற்றுக்கணும். சாவித்திரி படித்தா மட்டும் போதாது, ஏன் சொல்லலை, சொல்லக்கூடாது, ஏன் சொல்லக்கூடாதுன்னு பின்னாடி பகவான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். இப்போ நாம் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் வீடு வாங்க போகிறோம், வீடு வாங்க போகிறோம், கடைசி வரைக்கும் வீடு வாங்க மாட்டோம். எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் சம்பந்தமாக அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், கல்யாணம் டிலே ஆகிட்டே இருக்கும். பையன் வந்து ஃபாரின் போகிறான் வேலைக்கு போக மாட்டான், போகிற சூழ்நிலை வராது. நாங்கள் பேங்க்கில் லோன் போட்டிருக்கோம், லோன் போட்டிருக்கோம் அப்படின்னு ஊரெல்லாம் சொல்லி அந்த லோனும் வராது. என் மருமகளுக்கு குழந்தை நிற்கலை, அதனால பெரிய ஸ்பெஷல் டாக்டரை பார்த்துருக்கோம், எப்படி இந்த வருஷம் கன்ஃபார்மாக குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டாரு. 10 வருஷம் ஆனாலும் பிறக்காது. நாங்கள் நகை எடுக்க போகிறோம், நாங்கள் நகை எடுக்க போகிறோம்னு எங்கெங்கெல்லாம் சொல்லக்கூடாது அங்கெல்லாம் சொல்லிட்டு கிளம்பலான்னு நினைக்கிறது. அன்னைக்கு போகவே முடியாது, நகையும் எடுக்க முடியாது. எங்களுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் கிடச்சிருக்கு, அருமையான சம்பந்தம், நல்ல குடும்பம், அது மட்டும் அமைஞ்சதுன்னா எங்களுக்கு ஒரு நல்ல கௌரவம். கடைசி வரைக்கும் அந்த கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட பல விஷயங்களை நம்ம சுற்றி இருக்கிற நம்மீது நல்லெண்ணம் இல்லாதவர்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவோம். தன் கணவன் மரணத்தையே சொல்லாத சாவித்திரியை படிக்கிற நாம இந்த மாதிரி விஷயங்களை சொல்வது எவ்வளவு அபத்தம், எவ்வளவு கேடு வரும், எப்படி கெட்டு போகுங்கிறத அரவிந்தர் நமக்கு என்ன அழகாக சொல்லி கொடுக்குறார். சாவித்திரியை பார்த்து கற்றுக்கோங்கன்றார். வாயை திறந்து என்னத்தையாவது உளறி தொலைக்காதீங்கன்றார். எதுக்கு சொல்கிறேங்கிறார், சொல்ல வேண்டாமேங்கிறார். அவங்க கேட்கவே இல்லைங்கிறார், கேட்டாலும் சொல்லாதேங்கிறார். நீ சொல்லி எல்லாம் கெட்டு போனதுக்கு அப்புறமும் திருந்தலையேன்றார். அப்போ யார்கிட்ட தான் நாங்கள் சொல்கிறது? எங்களால் சொல்லாமல் இருக்க முடியாது, வாய் ஊறுது. அதுக்கும் பகவான் வழி வச்சிருக்கார். முடியலையா? சொல்லாமல் இருக்க முடியலையா? வா மதர்கிட்ட போய் சொல்லு. அப்படியா? அவங்ககிட்ட சொன்னால் போதுமா? ஆமாம். இப்போ சாவித்திரி எடுத்துக்கோ, மரணம் நெருங்குது. இன்னைக்கு அவங்க வீட்டுக்கார கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏமா வரப்போகிறான். அந்த மரணம் நெருங்கும் பொழுது சாவித்திரி செய்த வேலை தன் ஆழ்மனதை பிரபஞ்ச அன்னைக்கு திறக்கிறார். இந்த பிரபஞ்ச அன்னைக்கு திறக்கும் பொழுது தன்னுடைய ஆன்மாவையும் அவர் தேடுகிறார். அந்த ஆன்மாவையும் தேடும்போது கிடைச்சிடுது. மரணம் நெருங்குது. சாவித்திரி தன் ஆழ் மனதை பிரபஞ்ச அன்னைக்கு திறக்கிறார். கூடவே தன் ஆன்மாவை தேடுகிறார். அவரோட ஆன்மா கிடைச்சிடுது. அப்படி கிடைச்ச உடனே இறை அன்னையுடைய தரிசனம் கிடைக்கும். அந்த இறை அன்னை தரிசனம் கிடைச்ச பிறகு அவ என்ன பண்ண தெரியுமா? தன்னுள் இருந்த துளியோண்டு ஆன்மா அந்த பிரபஞ்ச ஆன்மாவினுடைய சக்தியில கரைச்சிட்டான். எதை? மரணம் இன்று வரப்போகுதுங்கிற ரகசியம் தனக்குள் இருந்ததில்ல, அதை எடுத்துமே அதில் கரைச்சி விட்டான். இப்ப இந்த ரகசியத்தை சாவித்திரி கரைத்த முறையை நாமும் அன்னையின் ஆன்மாவில் கொண்டு போய் கரைச்சி விட்டுட்டு வந்துடணும். யார்ட்டையும் சொல்லக்கூடாது. நம்ம அன்னையோட ஆன்மாவில் கொண்டு போய் கரைச்சிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான், யாருக்கும் தெரிய வேண்டாம். அவளுள் இருந்த மரண ரகசியம் பிரபஞ்ச அன்னையினுடைய ஆன்மாவிலே கரைந்து போனதால், அது மறைந்து போனதால் சத்தியவான் புது ஜனனம் எடுக்கிறார். சத்தியவான் எப்படி புது ஜனனம் எடுக்க முடிந்தது? சாவித்திரி தன் ரகசியத்தை பிரபஞ்ச அன்னையோட ஆன்மாவிலே கரைத்து விடுகிறார். கரைத்து விடுவதாலேயே சத்தியவான் புது ஜனனம் எடுக்கிறான். இப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பல ரகசியங்களை இறை அன்னையினுடைய ஆன்மாவிலே கரைத்து விட்டால் என்ன நடக்கும்னு சாவித்திரிக்கு நடந்ததை பகவான் நமக்கு சொல்றார். சாவித்திரி பெற்றதெல்லாம் இறைநிலை பிரபஞ்ச அன்னையினுடைய பேரானந்தத்தை எல்லாம் பெற்றாளுங்கிறார். அப்ப நமக்கு வாழ்வில் பல ரகசியங்கள் இருக்கிறது. அன்னையிடம் மட்டும் சொல்லுங்க, வெளியே சொன்னா பலிக்காதுங்கிறத எனக்கும் நிறைய அனுபவம் இருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்குமே அந்த அனுபவம் உண்டு. இனியாவது தவிர்ப்போம், விழிப்பாய் தழைப்போங்கிறது தான் மகா நமக்கு சொல்லியிருக்கார். இனி ஒரு ரகசியத்தை கூட எவரிடமும் சொல்லக்கூடாது, அது அன்னையிடம் மட்டுமே சொல்ல வேண்டும் என்ற உறுதியை தயவு செய்து இன்று எடுத்துக்கொள்ளுங்கள்.
எங்க எல்லாருக்குமே புரியுற மாதிரி பகவான் வந்து சாவித்திரியில எல்லா கொஷினுக்குமே எங்களுக்கு பதில் எழுதி வச்சுட்டு போயின்னுக்கிறாரு. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனியாவது சாவித்திரி பின்பற்றின மாதிரி எங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்களுக்காகவே இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்க அன்னை கிட்ட போயிட்டு எங்களுடைய பிரச்சனையை அவளோடு கரைத்து விட்டால் இல்ல தோல்வி எதுவும் இல்லைன்றதையும் நாங்க புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப அற்புதமான சப்ஜெக்டை இன்னைக்கு ஃபர்ஸ்டா சொல்லுங்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
கேரள மாநிலத்தில் மேல்பத்தூர் அப்படிங்கிற ஊரில் வாழ்ந்து குருவாயூர் கண்ணனை நேரில் தரிசித்து அவரோடு ரெண்டரை கலந்த மகான் பட்டத்திரியோட பேராமூர் தான் இன்னைக்கு பார்க்குறோம். நாராயணியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கண்ணனுடைய பெருமைகளை பேசக்கூடிய பக்தி இலக்கியங்களை எழுதியவர் தான் நாராயண பட்டத்திரி. வேதங்களை, உபநிடதங்களை, மிக உயர்ந்த மந்திரங்களை எல்லாவற்றையும் தன் குருவிடம் பயின்றவர். இவருடைய குரு வாத நோயினால பாதிக்கப்பட்டவர். இவருடைய குரு பேரு அச்சுத மிஸ்ஸரர் அப்படின்னு பேர். நடக்க முடியாது அவரால். வாத நோய் வந்தவரால் எப்படி நடக்க முடியும்? அவருடைய சிஷ்யர்கள் தான் அவரை பார்த்துக்கிறது. குளிப்பாட்டுறது, ட்ரெஸ் பண்ணி விடுறது, உட்கார வைக்கிறது, படுக்க வைக்கிறது, சாப்பாடு கொடுக்கறது, இதெல்லாம் அவங்க கூட இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டாங்க. அவர்கிட்ட படித்தவங்க எல்லாம் முடித்த பிறகு தட்சணை கொடுத்துட்டு அவங்க சொந்த ஊருக்கு புறப்பட்டுருவாங்க. பட்டத்திரி கிட்ட குரு சொல்கிறார், எல்லாம் கற்றுக்கிட்ட நீ இப்போது தட்சணையை கொடுத்துட்டு உன்னோட சொந்த ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறார். ஊரில் போய் உனக்கு சில பொறுப்புகள் கடமைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போய் செய்யுன்னு சொல்லி புறப்பட சொல்கிறார். அதுக்கு பட்டத்திரி சொல்கிறார், அருள் கூர்ந்து நீங்கள் தான் எனக்கு தட்சணை தர வேண்டும் சுவாமிங்கிறார். அவர் அப்படியே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறார். இது என்னடா புதுசாக இருக்குது, முன்ன பின்ன இல்லாத ஒரு புதிய ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி இருக்க. அதுக்கு அந்த குரு சொல்கிறார், ரைட், நான் தான் தரணும்னு நீ கேட்குற, சரி தரேன், என்ன வேண்டும்ன்றார். அப்போ பட்டத்திரி சொல்கிறார், நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிற வாத நோய் இருக்குல்ல, அதை அப்படியே தார வார்த்தை எனக்கு கொடுத்துருங்கன்றார். குரு கிட்ட சிஷ்யன் கேட்கறது, அந்த நோயை எனக்கு கொடுத்துருங்கிறார். அதுக்கு அந்த குரு சொல்கிறார், என் கஷ்டம் என்னோட போயிடட்டும், நீ சின்ன பிள்ளை வேண்டாம், வீட்டுக்கு போ. பட்டத்திரி சொல்கிறார், கண்ணன் மேல் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் கொடுத்து தான் ஆகணுங்கிறார். அந்த வாத நோயை எனக்கு கொடுத்து தான் ஆகணுங்கிறார். குருவுக்கு வேறு வழி தெரியல. இப்போ குரு சொல்கிறார், கண்ணன் மேலே பாரத்தை போட்டுட்டு கொடுக்கறது தவிர வேறு வழி இல்லை. கண்ணா, இப்படியும் நீ விளையாடுகிறாயோ என்று நினைத்து கொண்டே அந்த வாத நோயை கொடுத்து விடுகிறார். கொடுத்த பிறகு பட்டத்திரிக்கு அந்த நோய் வந்து விடுகிறது. அந்த வாத நோய் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை தாக்க தொடங்குகிறது. வீடு திரும்புகிறார். ஊராரும் குடும்பத்தாரும் சொல்லுகிறார்கள், வேதம் கற்க போனான், வாத நோயை வாங்கி வந்திருக்கிறான் என்று கிண்டலும் கேலியுமாக பேசுகிறார்கள். பட்டத்திரிக்கு குட்டன் என்று ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவன் இவருக்கு உதவியாக இருந்தான். வருமானம் இல்லை, இவரோடு துணை சேர யாரும் முன்வரவும் இல்லை. ஒண்டிக்கட்டையாக இருக்கிற இவருக்கு குட்டன் மட்டுமே துணை. அவன் ஒரு வேலை செய்தான். குட்டன் ஒரு ஜோசியரை பார்ப்பதற்காக பட்டத்திரியின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். சென்று பட்டத்திரிக்கு வந்திருக்கிற வாத நோய் குணமாவதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா என்று கேட்டான். ஜோசியர் சொன்னார், குருவாயூரப்பன் கோயிலுக்கு அவர் அப்படியே அல்லாக்கா தூக்கின்னு போய் குருவாயூரப்பன் எதிரில் உட்கார வச்சிருங்க. இவர் நாக்கில் மீனை தொட்டு அந்த நாக்கில் உணர செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த வாத நோய் நீங்கிடும் அப்படின்னு அந்த ஜோசியர் பரிகாரம் சொல்கிறார். இதை கேட்ட உடனே குட்டனுக்கு பயம் வந்துருச்சு. ஏன் குருவாயூரப்பன் கோயிலில் கொண்டு போய் மீனை தொட்டு நாக்கில் வைக்கிறதெல்லாம் நடக்கிற காரியமா? இது ஆகிற காரியம் இல்லைன்னு அவன் அப்படியே கைவிட்டுட்டான். இந்த விஷயத்தை பட்டத்திரிக்குள் மனசுல அவருக்கு விஷுவலாவே இதை தானே உணர்றார். அந்த ஜோசியரும் குட்டனும் பேசின விஷயம் இவருக்குள்ள அந்த உணர்வுல தெரியுது. குருவாயூரப்பன் கோயிலில் அவர் முன்னாடி உட்கார்ந்து நாக்கில் மீனை தொட்டு உணர்ந்து கொண்டால் வாத நோய் தீருங்கிறதை இவர் புரிஞ்சுக்கிறார். உடனே என்னை தூக்கிமே அங்கே உட்கார வைங்கன்றார் பட்டத்திரி. உறவினர்களுக்கு இதான் சாக்குன்னு தூக்கிமே அங்கே வச்சுட்டா நம்ம வீட்டில் ஒரு பாரம் குறைஞ்சதே அப்படின்னு தூக்கிமே அங்கே உட்கார வச்சுட்டாங்க குருவாயூரப்பன் எதிரில். இந்த வாத நோயில் இருக்கிற பட்டத்திரி குருவாயூரப்பனை பார்த்து பாடணும்ல, இவர் உட்கார்ந்துருக்கார், குருவாயூரப்பன் இந்த பக்கம் இருக்கார். இப்படி பார்த்து பாட முடியல, வாத நோயில தலையை திருப்ப முடியல. குருவாயூரப்பனை பார்த்து பட்டத்திரி கேட்கிறார், கண்ணா உன்னை திரும்பி பார்த்து பாட முடியல, கொஞ்சம் முகத்தை என் பக்கம் திருப்பேன் அப்படின்னு கேட்கிறார் பட்டத்திரி. அப்போ கண்ணன் சொல்லுகிறான், நீ எட்டி எட்டி என்னை திரும்பி பார்க்க கஷ்டப்பட வேண்டாம், என் முகத்தை நானே வளைத்து உன்னை பார்க்கிறேன், உன் கண்களால் என்னை பார்த்து பாடு, அப்பொழுது நான் உன்னை பார்த்து கொண்டே இருப்பேன், மீனை தொட்டு எப்படி சாப்பிடுகிறாய் என்று நான் பார்க்கிறேன் என்று சொல்லிட்டு தான் ரெண்டு கையை அப்படி எடுத்து வச்சுக்கிட்டார். வச்சுக்கிட்டு அந்த குழந்தை குருவாயூரப்பனான அந்த கண்ணன் பாண்டுரங்கனாக மாறி பாண்டுரங்கனும் குழந்தை வடிவிலே இப்படி நின்று கொண்டு பட்டத்திரிக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறான் இந்த பாண்டுரங்கன். குருவாயூரப்பனாக இருந்தவன் பாண்டுரங்கனாக மாறி பட்டத்திரி பார்க்கிற திசைக்கு தன் முகத்தை பார்க்க வேண்டுமென்று பாண்டுரங்கனாக மாறிய அந்த பேராமுறை என்ன சொல்வது? அந்த பாண்டுரங்கனை பார்த்து நாராயணனுடைய பெருமைகளை எல்லாம் அவர் எடுத்த அவதாரங்களை எல்லாம் மனத்திரையிலே ஓட 10 பாடல்கள் ஒரு சதகம் என்று சொல்வார்கள். 10 சதகம் என்று 100 நாட்கள் 10 பத்தாக சதகமாக அவர் எழுதுகிறார். கண்ணன் எல்லா பக்கங்களிலும் அவர் திரும்பி பார்க்கிற திசையெல்லாம் அவன் தரிசனம் கொடுத்து கொண்டே இருக்கிறான் பாண்டுரங்கனாக. ஏன் இன்னும் மீன் உண்ணவில்லை என்று கேட்கிறார். அப்பொழுதுதான் பட்டத்திரி மீன் அவதாரமான மச்ச அவதாரத்தை தன் நாக்கிலே உணர்ந்து அதை தொடர்ந்து பாடுகிறார். மீனாக அவதாரம் எடுத்ததை தன்னுடைய நாக்கால் சொல்வதைத்தான் மீனை தொட்டு அவன் நாக்கிலே உணர்ந்தால் வாத நோய் போய்விடும் என்று ஜோசியன் சொன்னான். அப்படி இந்த மச்ச அவதாரத்தை பாடும்போதே அவருக்கு வாத நோய் சரியாகி விடுகிறது. அதற்கடுத்து அவர் பாடுகிறார் கூர்ம அவதாரத்தை, வராக அவதாரத்தை, நரசிம்ம அவதாரத்தை, வாமன அவதாரத்தை, பலராமர் அவதாரத்தை, பரசுராமர் அவதாரத்தை, ராமபிரான் அவதாரத்தை, கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரத்தை, கல்கியினுடைய அவதாரத்தை, 10 அவதார பெருமைகளை எல்லாம் பாடி முடிக்கிறார். கண்ணன் தரிசனம் கிடைத்ததோடு வாத நோயும் குணமானதோடு அவர் நாராயணிய பட்டத்திரியாக அவர் போற்றப்படுகிறார். நாராயணியம் படித்தால் என்ன நோய்கள் இருந்தாலும் அது காணாமல் போய்விடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாராயணத்தை எழுதிய பட்டத்திரியினுடைய மண்டபம் குருவாயூரப்பன் கோயிலிலே இன்றும் நாராயணிய பட்டத்திரியினுடைய மண்டபம் என்று இப்பொழுதும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகானாக வாழ்ந்தவர், ஒரு அவதாரமாக இருந்த குருவாயூரப்பன் இன்னொரு அவதாரமாக பாண்டுரங்கனாக மாறி பக்தனை திகைப்பிலே ஆழ்த்திய பேரன்பு செலுத்திய அந்த பேராமுருக்கு இணையானது இந்த உலகில் இருக்குமானால் அது சந்தேகத்துக்குரியதுதான். எத்தனை பேராமூர் பார்த்தாலும் ஒவ்வொரு பேராமூரும் நமக்கு பேரானந்தமாக இருக்கிறது. இப்படியும் சாத்தியமா என்று தோன்றுகிறது. ஆனால் நாமும் பட்டத்திரி போல குரு பக்தியும் கண்ணன் மீதான பக்தியும் பக்தி பரவசங்களை எல்லாம் பாடி மகிழ்கிற உண்மையான பக்தி நமக்கு இருக்குமானால் அந்த கண்ணனும் நமக்கு தரிசனம் தந்து மகிழ்வாங்கிறது இந்த பேராமூரை நாம் புரிஞ்சுக்கணும்.
சார், இந்த வாரம் பேரமூர்ல ஒரு பக்தன் பாடுனா இறைவன் வந்து செவி கொடுத்து மட்டும் கேட்க மாட்டாரு, முகத்தை திருப்பியும் அவருக்கு நேரா வச்சு பாப்பாருன்றதுக்கு நம்ம குருவாயூரப்பனே சாட்சியா இருக்கிறார் சார். அந்த காலத்துல எப்படியெல்லாம் இறைவன் மீது பேரன்பு வச்சு எப்படியெல்லாம் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்கன்ற அந்த வரலாறை நாங்க ஒவ்வொரு வாரமும் கேட்கும் போது தான் தெரியுது, நாங்க இன்னும் அதிகமாக பேரன்பு கொள்ளணும் அப்படின்றத நாங்க புரிஞ்சுக்கணும் சார். பட்டர் பாடும்போது அந்த குருவாயூரப்பன் அவருடைய தோட்டத்தை மாத்தி பாண்டுரங்கனா மாத்தி அவர் திரும்பி பார்த்த அந்த விதம், நீங்க சொன்ன காட்சி அது ரொம்ப அருமையா இருந்ததுங்க சார். இந்த வாரம் பெரம்பூர் ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த லோகத்தில் எல்லாருமே நல்ல மனிதர்களாகத்தான் பிறந்து வளர்ந்து நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் தன் வாழ்க்கையில் சந்திக்கிற மனிதர்கள், தன்னுடைய வீட்டுக்கு அருகில் பார்க்குற மனிதர்கள், தான் வாழ்கிற சமூகத்தில் ஊரில் வசிக்கிற சில மனிதர்களை பார்த்து நான் மட்டும் நேர்மையாக இருந்து என்ன பயன், நான் மட்டும் யோக்கியமாக இருந்து என்ன பயன் என்று சில தவறான கீழான மனிதர்களை பார்த்து தன்னையும் மாற்றிக்கொண்டு விட்டார்கள். மோசமான மனிதர்களை பார்த்து நாமும் மோசமாக மாறுவது என்பது சமூகத்துக்கு பெரும் கேடு. யார் எப்படி இருந்தால் என்ன, நாம் நம்முடைய தன்மையை மாற்றிக்காம நம்முடைய நேர்மையை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். நம்முடைய நேர்மையை சோதிக்கிற மாதிரி அதுலேருந்து கீழே வர்ற மாதிரி சமூகம் நம்மளை இழுக்கும். ஆனால் தாக்கு பிடிச்சி நீங்கள் அந்த இடத்துல நிற்கணும். மேலே போகிறதுக்கு தான் நம்ம முயற்சிக்கணுமே தவிர அதுக்கு வேண்டிய மன வலிமை வேணும். வாழ்வுங்கிறது மரணம்ங்கிற வாசலை தாண்டி செல்ற ஒரு பாதை அது. அந்த மரணம்ங்கிற வாசல் என்னவா இருக்கு வாழ்க்கையிலன்னா, ஒரு கடன்கிறது ஒரு மரணம், அதை தாண்டி போக வேண்டியிருக்கு. பல அவமானங்கள் வருது, அது ஒரு மரணம், அதை தாண்டி போகணும். வாழ்க்கைன்னா இதை தாண்டி போகணும். மேரேஜ் லைஃப்ல உடஞ்சி போகிறோம், அது ஒரு மரணம், அந்த மரணத்தை தாண்டி போகணும். இதுதான் வாழ்வு. அப்போ குழந்தை இல்லைங்கிற ஒரு கவலை, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, உடல் பூரா வலி, தீராத நோய்கள், விபத்து மேலே விபத்து, இதெல்லாம் மரணத்தை குறிக்குது. இந்த மரண துன்பங்களை எல்லாம் கடந்து தாண்டி போகிற வாசப்படியாக இருக்கிறது எதுன்னா வாழ்வினுடைய தவிர்க்க முடியாத இடம். வாழ்க்கை என்றால் மரண வாயிலை தாண்டி போகணும். அந்த மரண வாயில் தான் இப்போ நான் சொல்றதெல்லாம். மன உளைச்சல், நிம்மதி இல்லைங்கிறோம்ல, அதுதான் மரண துன்பம். அந்த வாயிலை தாண்டி போகணும். அப்போ வாழ்வு என்றால் வெறும் சுகம் மட்டுமல்ல, வாழ்விலே பல வழிகளை கடந்து தாண்டி போக வேண்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால், இந்த மரணம் என்கிற துன்பம் வழிகள் நமக்கு அவசியம் என்று புரிந்தால் அந்த வாழ்வை ஈஸியாக கடந்து போகலாம். இன்னும் சொல்ல போனால் மகிழ்ச்சியாகவும் கடந்து போகலாம். அதுக்கு தான் பகவான் சாவித்திரி கொடுத்தது. தியானம்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு மன அமைதி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்க தான் அது செய்வாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதல்ல, தியானம் செய்வதனால என்ன நன்மைன்னா, நாம் என்ன முட்டாள்தனங்களை பண்ணுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சு அதை விடுறதுக்கு இந்த தியானங்கள் உதவும். தியானம் பண்ணும்போது செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்லக்கூடிய தன்னை உணரக்கூடிய, தன் தவறை உணர்ந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு தியானம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். மற்றவங்களுக்கு சிந்திக்கிற வாய்ப்பே இல்லாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தியானம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கணும். அடுத்து ஒரு நூலகத்தில் ஒரு சின்ன பொண்ணு உட்காந்து படிச்சிருந்தது. ஒரு பையன் அவள் பக்கத்தில் போய் உட்காந்தான். அவன் உட்கார்ந்த உடனே அந்த பொண்ணு சவுண்டாக கத்துது, இன்னைக்கு ராத்திரி உன் கூட தான் தங்கணுமா, என்ன நினச்ச நீ என்ன அப்படின்னு கத்துது. எல்லாம் அந்த பையனே பார்க்குறாங்க. அவனுக்கு அவமானம் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பையன்கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது, நான் ஒரு மனோதத்துவ ஸ்டூடெண்ட்டு, இப்படி நான் சொன்னால் உன் மனநிலை எப்படி இருக்குன்னு நான் பார்த்தேன் அப்படின்னு அது சொல்கிறது. அப்போ இந்த இளைஞன் உறக்க கத்துறான், என்னது ஒரு ராத்திரிக்கு 25,000? அந்த பொண்ணு அப்படி குழம்பிட்டான். அப்போ அவன் சொன்னான், நான் ஒரு வக்கீல், யாரையும் என்னால் குற்றவாளி ஆக்க முடியும் அப்படிங்கிறத நான் இப்போ பார்த்தேன். அதாவது லைஃப் ரெஸ்பான்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஒருவரை நாம் அவமானப்படுத்தினால் கண்டிப்பாக நாம் அவமானப்பட நேரிடும். அந்த காலம் விரைவில் வந்து தண்டிக்கும். சில பேர் சொல்றாங்க, அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க. காலம் விரைவில் வரும். அது தெரியல, நிறைய பேருக்கு புரியல. சத்தியத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மந்தானே மீண்டும் வெல்லும். அது ஏன் மறந்து போதுன்னு தெரியல. Annai அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அன்னையினுடைய டிசிப்ளின், பகவானுடைய சாவித்திரியினுடைய அந்த ஞான பொக்கிஷங்களை பின்பற்றுபவர்களாகத்தான் இருக்க முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த செப்டம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை அடியேனுடைய பிறந்த நாள். ஒவ்வொரு வருடமும் என்னுடைய பிறந்த நாளை சாவித்திரி சத்சங்கமாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதை கேட்கக்கூடிய வாய்ப்பாக ஏற்படுத்தி புதுச்சேரியில் இருக்கிற நம் அரவிந்தர் ஆசிரம உணவு முறையை அப்படியே இங்கே செய்து எல்லோரும் ஒன்றாக பரிமாறி அந்த அற்புதமான நாளை சாவித்திரி ஞான அமுதத்தை காதாலும் வயிறாரவும் பருகி மகிழ்கிற ஒரு நாளாக நடத்தி வருகிறேன். அந்த வகையில் வருகிற சனிக்கிழமை 20ஆம் தேதி மேற்கு மாம்பலம் Annai மையத்திற்கு அன்பர்கள் வந்திருந்து என்னை வாழ்த்த வேண்டும் என்று நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதம் 27ஆம் தேதி டி நகர் வாணிமகாலில் மாலை 4 மணிக்கு நடக்கக்கூடிய சத்யவான் சாவித்திரி பரதநாட்டியத்தை அபிஜித் நாட்டியாலயா வழங்கக்கூடிய இந்த அற்புதமான காவிய நாடகத்தை நாம் எல்லோரும் வந்து பார்க்கிற பொழுது பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னையினுடைய சாவித்திரியினுடைய அந்த ஞான அருள்மழை நம் மீது இறங்குவதை கண்கூடாக பார்க்கலாம். சொல்லும்போதே சிலுக்குது எனக்கு. அவள் சக்தி நம் உடல் முழுவதும் அந்த ஒளி இறங்கி வாழ்நாள் முழுக்க அந்த ஒளியோடு பயணிக்கிற ஒரு வாய்ப்பு நமக்காக காத்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோரும் வந்திருந்து சாவித்திரி பேரில் பெறணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
சார், இந்த வார சிந்தனைகள்ல ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த சொன்னீங்க சார். நாங்க எல்லாமே மரணம் அப்படின்னா இந்த உடல் மண்ணுல மறையிறது தான் மரணம் அப்படின்னு நாங்க நினைச்சிருக்கிறோம். ஆனா இல்ல, நீங்க ஒவ்வொரு நாளும் படுகின்ற அத்தனை துன்பமும் அந்த வேதனையும் வலியும் தான் மரணத்தை குறிக்கும் அப்படின்றதையும் சொல்லி எங்களை சிந்திக்க வச்சீங்க. இதை தான் நீங்க அந்த வாயிற்படியை தான் கடந்து வரணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நாங்க அந்த வாயிற்படி கடக்கவே முடியறதில்ல சார், அதுலயே சிக்கி தவிக்கிறோம் சார். இதனாலதான் எங்களுக்கு அந்த வேதனை வந்து நரக வேதனைன்னு வாங்க, அதுக்கு பேர் தான் மரணம்னு சொல்லி புரிய வச்சுன்னுக்கிறீங்க. ரொம்ப அற்புதமான சிந்தனையா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாசத்துல எங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் போலவே செப்டம்பர் மாசமும் எங்க அன்னையடிகளுடைய பிறந்த நாளை நாங்க எல்லாரும் ஒன்று கூடி சிறப்பா நாங்க சிறப்பிப்போம் அப்படின்றத நாங்க சொல்ல கடமைப்பட்டுக்கிறோம் சார். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முறை சொல்லிக்கிறோம் சார், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார் மக்கள் சார்பா. அப்புறமா நம்ம சாவித்திரி சத்யவானுடைய அரங்கேற்றத்தையும் நாங்க நிச்சயமா எல்லாருமே கண்டுகளிப்போம். அதுல இருந்து நிறைய விஷயங்களை நாங்க எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பை எல்லாம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஒருத்தர் வாட்ச்மேனாக இருந்தார். அந்த காலத்தில் ஃப்ரெஞ்சு லேடிஸ் நிறைய ஆசிரமத்தில் பார்க்கலாம். வெள்ளைக்காரங்க அதிகமாக நம்ம பாண்டியில் நடமாடிய காலங்கள் அது. அந்த பிரெஞ்சு லேடி 2 குழந்தையை தூக்கிட்டு கூடவே ஒரு மூர்க்கமான ஒரு நாயை கூட்டிகிட்டு வந்தது. நம்ம ஆசிரமத்துக்கு எதிரில் செப்பல் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கயிறை கழட்டி விட்டுடும். அந்த நாய் இங்கிட்டு ஓடும் அங்கிட்டு ஓடும். இந்த வயதான சாதகர்கள்லாம் இருப்பாங்களே, லேடிஸ்லாம், அவங்கள போய் கடிக்க போகிற மாதிரியே ஓடி கிட்டக்க போய் பாயும். ஒரு பயம் வந்துடும் அவங்களுக்கு. திடீர்னு சமாதிக்குள்ளே ஓடும். இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு அங்கே சட்டியில் செடியெலாம் இருக்கு இல்லையா, அந்த செடியில் காலை தூக்கிட்டு யூரின் வேறு போகும். எப்படி இருக்கும்? வாட்ச்மேனுக்கு வந்து பதறும். அவர் தானே பதில் சொல்லணும். அவருக்கு ரொம்ப பயங்கர கோவம் வந்துருச்சு. அந்த ஃப்ரெஞ்சு லேடி மேலே கோவம் இல்லை, அந்த நாய் மேலே தான் ஒரு கோவம். 1969 அடியன் பிறந்த வருஷம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி அவர் பொறுமை இழந்த நேரம். இது வரைக்கும் அவர் ரொம்ப பொறுமையாக இருந்தார். அன்னைக்கு தான் அவர் பொறுமை இழந்தார். மதருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். ஒரு அம்மா வந்து நாயை கூட்டிகிட்டு வந்து இங்கே சில சம்பவத்தெல்லாம் நடக்குது, என்னால் பொறுக்க முடியலன்னு எழுதி மதருக்கு கடிதம் அனுப்புகிறார். Annai அதுக்கு பதில் போடுறாங்க. நம்ம Annai எப்போதும் போல வழக்கமான பதில் தான். நீ ஏன் அந்த நாயை உன் கூட வச்சுக்கூடாது? நம்ம Annai இப்படி தான் சொல்லுவாங்க, நல்லா முன்கூட்டியே புரிஞ்சுக்கலாம். நீ அன்பாக நடந்துக்கிட்டீங்கன்னா அது உன் கூடயே இருக்க விரும்பும்னு பதில், ஆசீர்வாதம் அப்படின்னு மதர் பதில் அனுப்புகிறாங்க. கொஞ்சம் நெகிழ்ந்துட்டார் வாட்ச்மேன். மறுநாள் அந்த அம்மா நாயை கூட்டின்னு வருது. நாய் நேராக வந்தது, கை காலு மூஞ்சி எல்லாத்தையும் நக்கிக்கினே இருக்குது. முடிச்சுட்டு அவர் பக்கத்துலேயே உட்காந்துக்குச்சு, அசையவே இல்லை. அந்த அம்மா ஆசிரமெல்லாம் போயிட்டு வர்ற வரைக்கும் இது உட்காந்துட்டு இருக்கு பக்கத்துலேயே. எஜமானி வந்து கூப்பிடுற வரைக்கும் அசையாமல் உட்காந்துட்டு இருக்கு பக்கத்துலன்னா, Annai சொன்ன அந்த வார்த்தைக்கு இவர் மதிப்பளித்த விதத்தில் அந்த நாயும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு வாட்ச்மேனோடு பாசமாக அன்பாக அது அமர்ந்திருக்கிறத பார்த்தா அவருக்கு நெகிழ்ச்சி வருமா வராது? Annai சொன்னால் அகிலத்தின் பரமேஸ்வரர் சொன்ன மாதிரி தானே. Annai அடுத்து ஒரு வேலை பண்ணாங்க. அல்சேஷன் நாய் குட்டி ஒன்று அந்த வாட்ச்மேனுக்கு வாங்கி கொடுத்தாங்க. எந்த நாய் மீது வெறுப்பாக இருந்தாரோ அவருக்கே ஒரு நாய்க்குட்டியை வாங்கி வளர்க்க சொன்னாங்க. Annai முறை இதுதான். எந்த மாமியாரை கண்டால் நீ எரிச்சலாகிறாயோ அந்த மாமியாரை நீ அம்மாவாக ஏற்றுக்கணும்னு ஆர்டர் போட்டுருவாங்க மதர். Annai முறையெல்லாம் இப்படி தான் பாசமாக வளர்த்தாரு. ஏதோ ஒரு சமயத்தில் பாம்பு கடித்து அந்த நாய் இறந்து போச்சு. அப்போ Annai கேள்விப்பட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு 30 ரூபா கொடுத்தமிச்சாங்க. அந்த காலத்தில் 30 ரூபான்னா ஒரு 3000 ரூபா இருக்கும். கொடுத்தமிச்சு அந்த நாய்க்குட்டியை மரியாதையோட கௌரவத்தோட அழகாக அதை அடக்கம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதன்படியே அதை மனிதர்கள் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி அடக்கம் பண்ணாங்க. அன்னையின் சொல்லுக்கு மனிதகுலம் மட்டும் கட்டுப்படுவதில்லை, பிற உயிரினங்களும் கட்டுப்பட்டு அன்னைக்கு தன்னுடைய அன்பை காட்டக்கூடிய பேரன்பையெல்லாம் ஆசிரம வரலாற்றிலே ஏராளமாக பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே நாய்கள் மீதான சமீபத்திய செய்திகளை பார்க்கிறோம். தெருவெல்லாம் நாய்கள் மக்களை கடிக்கிறது என்றால் காரணம் என்ன? மனிதன் காட்டிலிருந்து நகரத்துக்கு வரும் பொழுது எல்லா மிருகங்களும் இவனை பின்தொடரவில்லை. ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை இவைகள் மட்டும்தான் மனிதனோடு வந்து வீட்டு விலங்காக மாறியது. இவை வீட்டு விலங்காக ரோட்டிலே இருந்த பொழுது எல்லோரும் நாம் அதற்கு உணவளித்தோம், அன்பு காட்டினோம். அது வாலை குழைத்து கொண்டு ஓடி வரும்பொழுதெல்லாம் நாம் அதன் மீது ஏதோ ஒரு தொடுதல் இருந்தது. ஆளுக்கு ஒரு நாய் இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட 4-5 நாயை வாங்கி வளர்க்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் வந்ததுனால தெருவில் இருக்கிற நாய்களை கண்டுகொள்வதற்கு யாரும் இல்லாததால் அவை வெறிபிடித்து தன்னை கவனிப்பார் இல்லாததால் மழையிலும் காற்றிலும் ரோட்டிலும் அவை அனாதைகளாக விடப்பட்ட அந்த சூழ்நிலையில் அவையெல்லாம் வெறிநாய்களாக மாறி என்ன செய்வதென்றாமல் கடிக்கக்கூடிய நிலைக்கு மாறிவிட்டது. வெறிநாய் கடிகளுக்கு நாய்கள் காரணமில்லை, நம்முடைய அன்பு குறைந்ததுதான் காரணம் என்று அன்னையுடன் பார்வையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
இந்த வாரம் ஆசிரம தகவல்ல இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த நாய்களுக்கெல்லாம் ரொம்பவே பிரச்சனையா இருக்கிறத நம்ம எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். ஆனா அதுக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்றத நீங்க சொன்னதுல இருந்து சரியான விஷயம்தாங்க சார். அதுங்க கிட்ட அன்பா பேசுறதுக்கோ அன்பா பழகுறதுக்கோ இந்த காலகட்டத்துல யாருக்குமே நேரம் இல்லை. அந்த பாவம் அந்த உயிரினங்கள் என்ன பண்ணும்? ஆனா ஆசிரமத்துல நடந்த அந்த வாட்ச்மேனுக்கு சொன்ன பதில் தான், நாம அவங்க கிட்ட அன்பு காட்டினா அது நம்ம கிட்ட வாழை சுருட்டிட்டு வந்து அன்பா உக்காந்துக்கும் அப்படின்றதே இதுக்கு உண்மையான நியதி ஆகி போச்சுங்க சார். உண்மையிலே இது ரொம்ப எங்களுக்கு தேவையான ஒரு சப்ஜெக்ட் தான். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்களுக்கு எடுத்து கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய் முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். கண்ணனின் மேனி கடல் நீலம், அவன் கண்கள் இரண்டும் வான் நீலம்.
கண்ணனின் மேனி கடல் நீலம், அவன் கண்களிரண்டும் வானீலம். கடலும் வானும் அவனே என்பதை காட்டும் குருவாயூர் கோலம். குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். சந்தியா காலத்தில் நீராடி அவன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. சந்தியா காலத்தில் நீராடி அவன் சந்நிதி வருவார் ஒரு கோடி. மந்திர குழந்தைக்கு வாகை சாத்து மாலைகளிடுவார் குறைவோடி. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். உச்சி காலத்தில் சிங்காரம் அவன் ஒவ்வொரு அழகுக்கும் அலங்காரம். உச்சி காலத்தில் சிங்காரம் அவன் ஒவ்வொரு அழகுக்கும் அலங்காரம். பச்சை குழந்தையை பார்க்கும் போதே பாவையர் தாய்மை ரீங்காரம். நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள்.